வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம வந்து உளுந்து வச்சு பண்ணுவோம். எப்பயும் போல் பண்ணாமல் கொஞ்சம் பச்சை பயிறு வச்சு இந்த மாதிரி இட்லி பொடி செஞ்சு சாப்பிடுங்க. இது சாதத்தில் வந்து நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு புரோட்டீன் சத்து கிடைச்ச மாதிரியே இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான இட்லி பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏதாவது ஒரு கப்பு வந்து அளந்து எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துருக்கேன். இது வந்து கலர் மாறி வர அளவுக்கு வறுத்துக்கலாம். அதே சமயம் நல்ல வாசனையும் வரும். இப்போ பச்சை பயிர் கலர் நல்லா மாறிடுச்சு. இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கப்பில், எந்த கப்பில் நீங்கள் பச்சை பயிறு அளந்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. இப்போ இதே நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை நல்லா செவந்துருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு, ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக புளி. இது எல்லாத்தையும் இந்த சூட்லேயே வறுத்துக்கலாம். பெருங்காயம் நல்லா அப்படியே பொரிஞ்சு வந்துருச்சு. இது எல்லாத்தையுமே வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2-3 சொட்டு அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 சாதாரண வரமிளகாய் எடுத்திருக்கேன். சாதாரண வரமிளகாய் 3 வந்து காஷ்மீரி மிளகாத்தூள். இது வந்து கலருக்காக மட்டும்தான். இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இன்னும் ஒரு மிளகா வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், சாதாரண மிளகா. இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 5 பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். முழுசாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளெல்லாம் வேகாது. அதனால் இந்த மாதிரி நச்சுட்டு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வறுபட்டுரும். இது வந்து நல்லா மொறு மொறுன்னு வறுக்கணும். இது நல்லா செவந்து வந்துடுச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டேன். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பொடி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நீங்கள் வந்து எப்படி அரைப்பீங்களோ அது மாதிரி அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். நான் வந்து காரம் கம்மியாக கொடுத்ததுனால கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. விருப்பப்பட்டால் நீங்கள் இன்னும் கூட ஒரு 2 மிளகா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இந்த காரம் வந்து கம்மியாக தான் இருக்குது. அவ்வளோதான். இட்லி, தோசை, சாதத்தில் கூட நீங்கள் நெய் ஊற்றி பரட்டி சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.